இப்போ இது வந்து மனதால் நம்ம செய்யக்கூடிய ஒரு தவம். உடல்ல ஒரு வலி ஏற்படும் போது உடலோடவே வலி இருக்கிறதுனால, நீ சொல்றது உடலை உணர்ற போது உடலோடவே வலி இருக்கிறதுனால ரெண்டும் ஒன்றா இருக்கிறதுனால பரவாயில்ல. அதே உடலுக்கு உணவு எடுக்கும்போது உணவு வேறாகவும் உடல் வேறாகவும் இருக்குதுங்கிற இடத்துல உங்களுக்கு சந்தேகம். இது சரியான சந்தேகம்தான். இப்போ நீங்கள் உள்ளத்தால், இப்போ உள்ளத்தில் வந்து உடல் வேறா இருக்குது, உணவு வேறா இருக்குது. ஆனால் உடலும் பிரம்மத்தால் ஆனது, உணவும் பிரம்மத்தால் ஆனதுங்கிற எண்ணத்தை கொண்டு ரெண்டையும் ஒன்று பண்ணிட வேண்டும். மனதில் ஒன்றாயிடுச்சு. இதைத்தான் சொன்னாங்க, நினப்பு பொழப்பு கெடுக்குதுன்னு. இப்போ நீங்கள் இந்த நினைப்பு உணவு வேறு உடல் வேறு, ஆனால் மனசுல எண்ணம் வந்து உடலும் நிறைய பிரம்மந்தான் உணவும் பிரம்மந்தான் அப்படின்னு நினைக்கணும். இப்போ நம்ம மனதுக்கு தான் நம்ம பயிற்சி கொடுக்குறோம். இப்போ மனதால் நீங்கள் நிச்சயமாக உடல் பிரம்மத்தால் தானே உருவாயிருக்கு, உணவும் பிரம்மத்தால் தான் உணவாயிருக்கு, உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போது மனதில் அந்த எண்ணம் வந்த உடனே இப்போ இந்த உடலுங்கிற பிரம்மத்துக்கு உணவுங்கிற பிரம்மத்தை நம்ம சுவைங்கிற பிரம்மத்தால் இணைக்க போகிறோம். இப்போ இது வந்து மானசீகமாக இறைவனுடைய பேரருளா இது நடக்கும், நிகழ்வுல நடக்கும். அப்போது உடலுங்கிற பிரம்மம் உணவுங்கிற பிரம்மத்தை சுவைங்கிற பிரம்மத்தால் சுவைக்கிற போது நீங்கள் பிரம்மஸ்வரூபமாகவே பிரம்மத்தை பிரம்மமாகவே அனுபவிக்கிற நிலை ஏற்படும். அது அந்த ஒருங்கிணைந்த நிலை, அது பூரண உணர்வு நிலையாக மாறும். அந்த பூரண உணர்வு நிலையாக மாறுறதுக்கான பயிற்சி தான் இது. நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செய்ய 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 அப்படியே அதுதான் பிரார்த்தனை. இப்போ இறைவா நான் உன்னை, இது உணவு நீ எனக்கு கொடுத்தது, இந்த உடல் நீ கொடுத்தது, உடலும் அவன் கொடுத்தது, உணவும் நீ கொடுத்தது தான், அந்த உணவில் இருக்கிற சுவையும் நீ கொடுத்தது தான். இப்போ நீயே, இப்போ இது நம்ம கொடுக்குறது ஜீவனுக்குங்க. நாக்கு சுவைக்கு மனம் வந்து நாக்கு சுவையில் நிற்காம ஜீவனுக்கு கொடுக்கணுங்க. ஜீவனுடைய தன்மை என்ன? அது வெட்ட வெளியா ஏதும் இல்லாத, அனைத்தும் உடைய ஏதும் இல்லாத. அப்போ அனைத்தும் உடைய ஏதும் இல்லாத இருக்கிறதுக்கு நீங்கள் சுவையை கொடுத்தீங்கன்னா அது அனைத்தும் இல்லாத ஏதுமுடைய இடத்துக்கு போயிடும். அப்போ நீங்கள் ஏதும் இல்லாத நிலையில நீங்களே ஏதும் இல்லாத அனைத்தும் உடையவர்களாக இருந்து உணவுல ஏதும் இல்லாத சுவையுடையதை ஏதும் இல்லாத இடத்துக்கு கொண்டு போகிற ஒரு அற்புத உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது பூரண பிரார்த்தனையோடு செய்யும்போது அங்கே வேறுபாடே இருக்காது. சுவையும் தெரியும், சுவை கடந்த நிலையும் உணர்வு. நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது இது வந்து உச்ச நிலையில் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு, எந்த வித பேதமும் இல்லாமல் நீங்கள் சுவை மாத்திரமா இருப்பீங்க. ஜீவன் இல்லை, உணவும் இல்லை, உங்கள் உடலும் இல்லை, ஏதும் இல்லாமல் நீங்கள் சுவை மாத்திரமா இருப்பீங்க.
உங்களுடைய உணர்வு சுவையா மட்டும், சுவை மாத்திரம் உங்களுடைய பிரம்மமா. ஏன்னா உண்ணுவது சுவைக்காக, நீங்க உண்ணுவது சுவைக்காக, ஜீவனுக்கு உண்டான சுவை. அப்ப ஜீவனுடைய சுவை உணவுல சுவையாவே தெரியும். அப்ப பூரண சுவையா நீங்க அப்படி பூரண சுவை, நீங்க சுவைக்கிறதா இருக்காது, சுவையை நீங்க சுவைக்கிறதா கூட இருக்காது, பிரம்மத்தை பத்தி பேச்சு இருக்காது, உடலை பத்தி பேச்சு இருக்காது. நீங்க முழுக்க முழுக்க சுவையை மாத்திரமா இருக்கும். அப்ப சாப்பிட்றது நீங்க எதை சாப்பிட்டாலும் முழுக்க முழுக்க சுவையா இருக்கிற நிலை ஏற்படும். நம்ம அந்த சுவையா இருக்கிறதுக்கு மனது ஒருநிலைப்பட்டு செயல் தான் செய்யாதனால தான் ஒன்றும் ஃபோனை பேசிகிட்டு இருப்போம், இல்லை டிவி பார்த்துட்டு இருப்போம், இல்லை கலந்து பேசிக்கிட்டே சாப்பிடுவோம், இல்லை வேற ஏதாவது வேலை செஞ்சு சாப்பிட்றதுங்க. யார் சாப்பிட்றாங்களோ அவங்க சுவையாக இல்லை. பூரண சுவையாக இருக்கணும்னா கான்சன்ட்ரேட் பண்ணி பிரார்த்தனையோடு சாப்பிட்டு பழகணும். யார் சாப்பிட்டு பழகி சுவையாகவே மாறிடுறாங்களோ அந்த சுவையாக மாறுற இடம் கிடைச்சதுன்னா நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிடலாம், அது வல்லமை வந்துடும். நீங்கள் சாப்பிடும்போது நினச்சி பாருங்க, சுவையாக நீங்கள் இருக்கிறீங்களா இல்லை சுவைக்கிறவங்களா இருக்கிறீங்களான்னு பாருங்க. நீங்கள் பூரணமாக சுவை மட்டுமா மாறிடும். அதுதான் யோகியினுடைய நிலை. நீங்கள் எதை சாப்பிட்றீங்களே, நான் பழைய சாப்பாடு சாப்பிட்டேன், எனக்கு தோசை பிடிக்கும், இட்லி பிடிக்கும், தேங்காய் சட்னி தான் பிடிக்கும், இதெல்லாம் கதை கிடையாது, இதெல்லாம் பேதம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் சுவையாக மாறிடுங்க. ஏன்னா எந்த ஒன்றுக்குள்ளும் அறுசுவை இருக்குது, அறுசுவைக்கு பின்னால் பிரம்மன் தான் இருக்குது, இறைவன் தான் இருக்குது. அந்த நிலையில் இருக்கிற போது நச்சையே சாப்பிட்டாலும் சரிங்க, நல்லா தெரிஞ்சுக்க, நச்சையே நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் உள்ளே இருக்கிற அந்த பிரம்ம ஆற்றல் மிக பொருந்தியது. நச்சை போக்குற பிரம்மமாக இருக்கிறதுனால அந்த நச்சை நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய எச்சில் உருவாகி இங்கேயே எச்சிலேயே நச்சு வந்து நியூட்ரலைஸ் ஆகிடும், நச்சு இல்லாமல் போயிடும். ஆனால் அதுக்காக இறைவனை சோதிச்சு பார்க்கக்கூடாது. அப்போ நச்சை சாப்பிட்டு நான் பார்க்குறேன், அந்த சோதிக்கிற மனசு அதுலேருந்து விலகி நின்று தான் சோதிக்கும். பிரம்மத்திலிருந்து எது பிரம்மத்தை எது சோதிக்குதோ அது பிரம்மத்திலிருந்து விலகி நின்று தான் பிரம்மத்தை சோதிக்கும். அது மிகப்பெரிய பாவம். அதனால் அந்த வேலையை செய்யும். ஆனால் இயல்பு நிலையில் நீங்கள் பிரம்மமாகவே மாறி பிரம்மத்தையே வாழ்ந்துட்டீங்கன்னா அது நச்சாகவே இருந்தாலும் உங்களை நச்சு ஒன்றும் பண்ணாது. நீங்கள் அதுக்குண்டான வித்தியாசங்களை தெரிஞ்சு. அப்போ உணவை எடுத்துக்கும் போது நீங்கள் நீங்களும் பிரம்மந்தான், அதுவும் பிரம்மந்தான், சுவைக்கிறதும் பிரம்மந்தான், சுவையே பிரம்மந்தான்ங்கிற சாப்பிட்டீங்கன்னா, முழு மனதை ஒருநிலைப்படுத்தி சாப்பிட்டீங்கன்னா அந்த ஆன்மஸ்வரூபம், ஆன்மா, உடல், சுவாசம், சுவை, உண்ணும் பொருள் அனைத்தும் ஒன்றாக அது அந்த இடத்துல சுவையாக மிளிரும். அதுதான் அமிர்தம். நீங்கள் எப்போ இந்த மாதிரி சாப்பிட்ற பொருளை சுவைச்சிட்டீங்களோ அதுதான் அமிர்தம். அப்போ நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே அமிர்தம் தான். ஐயோ டீ சாப்பிடக்கூடாது, காஃபி சாப்பிட அப்படிலாம் இல்லை, நீங்கள் டீ அமிர்தமாக மாறி. இது கொஞ்சம் கடினம், நீங்கள் நல்லா சிந்திக்கணும். இது நான் வாழ்றது தான் சொல்லியிருக்கேன், எல்லாத்திட்டையும் சொல்கிறது. நீங்கள் எதை வேணாலும் சாப்பிடுங்க, சாப்பிட்ற எப்படி சாப்பிட்றீங்கிறது தான் முக்கியம் ஒழிய எதை சாப்பிட்றீங்க. நீங்கள் மருத்துவம் சொல்லிகிட்டே இருப்பாங்க, இது இத்தனை சக்தி இருக்குது, அது அந்த சுவை இருக்குது, இது இந்த சுவை இருக்குது, இது இதை போக்காது, அது ஒரு பக்கம் இருக்குது. அது இல்லைன்னு சொல்கிறதல்ல. அது மனித அறிவு கொண்டு மனிதர்களுக்கு, பிரம்ம அறிவு கொண்டு பிரம்மத்துக்கு இது வேறு. அங்கெங்கே நாதபடி எங்கும் அருட்பிரகாசமாக இருக்கிற இடத்துல அந்த பேராற்றல் வந்து இறங்கும் போது ஒன்றுமே இல்லை, எல்லாமே சுவையாக தான். காஃபியும் சுகம், டீயும் சுகம்தான். நீங்கள் எதை வேணாலும் சாப்பிடலாம். அது நீங்கள் அனுபவத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே விடணும். இப்போ நம்ம சாப்பிட்றது எப்படி சாப்பிட்றோங்கிறது ரொம்ப முக்கியம். மனதினுடைய அனைத்து ஆற்றலும் பிரம்ம இருப்பது ஒன்றுதான் அப்படிங்கிற தீர்க்கமான எண்ணம் தான் வேலை செய்யும். எண்ணம் தான் அவங்களுக்கு அந்த ஆற்றலை கொண்டு வரும். மனது பாசிட்டிவிட்டி, ஏன் பாசிட்டிவிட்டியாக இருக்கணும்னா மனதனுடைய எண்ணம், எண்ணி துணியது இருக்கணும். பாசிட்டிவாக எண்ணம் பண்ணுங்க, நெகட்டிவ் எண்ணம் கூடாது. அனைத்துக்கும் காரணம், பிறப்புக்கும் மோட்சத்துக்கும் எல்லாத்துக்குமே காரணம் எண்ணம், மனம். இப்போ அந்த மனதை 100% நீங்கள் பிரம்ம நிலை கொண்டு வந்துட்டீங்கன்னா அனைத்துமே பிரம்மஸ்வரூபமாக இருக்கிறது உணர்வு. அதில் எந்த விதமான பேதம் வரக்கூடாது. நம்ம நிறைய பேதங்களை உருவாக்கி வச்சு, மனைவினா ஒன்று, மகள்னா ஒன்று, அக்கானா ஒன்று, தங்கைனா ஒன்று, வேற பெண்கள்னா ஒன்று, கண்டிப்பாக மனசுக்குள்ள எல்லா பெண்களையும் நாய் போல் கிடந்து பேய் போல் திரிந்து பெண்ணை தாய் போல் எண்ணி தவம் முடிப்பது. எல்லா பெண்களையும் தாய் போல் எண்ணக்கூடிய எண்ணம் வந்துருச்சான்னு பாருங்க, அனுபவத்தில் வந்துருச்சான்னு பாருங்க, உள்ளம் தயாராகிடுச்சு. இது ஒன்று தான் மனித குலத்துக்கு உண்டான அசிங்கங்களை கடந்த இடம், மனது பக்குவம் பெற்ற நிலை. அதனாலதான் பெரியோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க, நாய் போல் கிடந்து பேய் போல் திரிந்து பெண்ணை தாய் போல் எண்ணி தவம் முடிப்பதற்கு. எந்த பெண்ணை பார்த்தாலும் தாய் போல் எண்ணக்கூடிய எண்ணம் மனசுக்கு வந்துச்சுன்னா அந்த மனம் நிச்சயம் அமிர்தம் தான். அந்த மனம் பக்குவப்பட்டுருச்சு. அது எது சாப்பிட்டாலும் சுவையாக தான் இருக்கும், என்ன செஞ்சாலும் அது மேலானதாக தான் இருக்கும். தற்சோதனைக்கு உண்டான ஒரு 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 ஒன்று. இப்போ நீங்கள் அந்த அளவுக்கு மனதனுடைய பூரண நிலையை பிரம்மத்துக்கு கற்றுக்கணும்.